மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. இயேசுநாதர் தன்னுடைய கையை தன்னுடைய சீஷருக்கு நேரா நீட்டி, என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. சகோதரர்னு சொன்னாலும் பரவாயில்ல, அவர்களுடைய லட்சணத்தெல்லாம் பார்க்கும்போது இயேசுநாதருடைய சகோதரர்னு சொல்றதுக்கு நிச்சயமா தகுதி கிடையாது. பேதுருவை எடுத்துக்கிடுங்களேன், அவனுடைய நிலையற்ற தன்மை, அதிக பிரசங்கித்தனம், இதெல்லாம் பார்க்கும்போது, அவசரத்தனம், இதெல்லாம் பார்க்கும்போது இயேசுநாதருக்கு சகோதரன் அப்படின்னு சொல்றதுக்கு பேதுருக்கு தகுதி இருக்கிறதா யோசிச்சு பாருங்க. பாடுபடக்கூடாது, உமக்கு சிலுவை கூடாதுன்னுவான். அப்புறம் கடல் மேல நடக்கிறவன் திடீர்னு தண்ணிக்குள்ள மூழ்கி போயிடுவான். ஆண்டவரை மறுதளிப்பான், ஆண்டவரை தெரியாதுன்னு சத்தியம் பண்ணுவான், அவரையே சபிப்பான், ஆண்டவரையே சபிப்பான். பிலேயாமே இஸ்ரவேல் மக்களை சபிக்கல, கடைசி வரைக்கும் சபிக்கல, சபிக்க மறுத்துட்டான். இவன் பிலேயாமை விட கெட்ட காரியத்தை செஞ்சான், ஆண்டவரை சபிச்சான். அப்படிப்பட்டவனை அவர் தன்னுடைய சகோதரன்னு சொல்றதே கொஞ்சம் இடிக்குது. சரி, அதை கூட சகோதரன்றதை ஏத்துக்கலாம். அந்த பன்னெண்டு பேரையும், இந்த சீஷர்கள் பன்னெண்டு பேரையும், சீஷர்கள் என்பது ஒரு பெரிய கூட்டம், எண்ண முடியாத கூட்டம். பன்னெண்டு பேர் அப்போஸ்தலர்கள். அவர்களை பன்னெண்டு பேரை அப்போஸ்தலர்னு தான் சொல்லணும், சீஷர்கள்னு சொல்றது அந்த எழுபது பேரையும் அது சே குறிக்கும், அந்த பெண்கள் கூட்டத்தையும் அது குறிக்கும், அவரை பின்னால போன எல்லாரையும் சீஷர்கள் என்பது குறிக்கும். அந்த பன்னெண்டு பேர் பிரதானமானவர்கள். பிரதானமானவர்களுடைய லட்சணமே எப்படி இருக்கு, மற்றவங்க லட்சணம் எப்படி இருந்திருக்குமோ, அவங்கள என்னுடைய தாயின்னு சொல்றார். இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே, தாயின்னு சொல்றார். தன்னை விட வயதில் குறைந்தவர்களாய் ஒருவேளை இருப்ப இருக்கலாம், ஆண்கள் அவர்கள், அவர்களை தாயின்னு சொல்றார். எங்க அம்மா இவங்க, இந்த இவங்க தான் எனக்கு அம்மா அப்படின்றாரு தன்னுடைய சீஷர்களை பார்த்து. ஜெபம் பண்ணாம தூங்குனவங்களை ஒரு ஜெபம் கூட கூட சேர்ந்து பண்றதில்ல, தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் மிக மோசமான நிலைமை, ரத்த வியர்வை சிந்தி இவர் ஜெபம் பண்ற ஒரு சூழ்நிலையில இவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்களை எல்லாரும் சொல்லுவாங்க, எங்க அம்மாவுடைய ஜெபம் தான் நான் விடி இருக்கேன்னுவாங்க. இந்த அம்மாக்களை பாருங்க, யாரை பார்த்து எங்க அம்மானாலோ ரொம்ப மோசமான நிலைமை, திகில் அடைஞ்சிருக்கிறேன், வியாகுலப்படுறேன், ரத்த வேர்வை சிந்தி ஜெபிக்கிறேன்யா, கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க.
ஒரு தாயினாலே தன் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறவள். ஆனா ஜெபிக்காத இவர்களை பார்த்து தாயின்னு சொன்னார். ஒரு பக்கம் நம்முடைய குடும்பத்தையும் இன்னொ இன்னொரு பக்கம் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளையும் நிறுத்தி யாரோட நமக்கு அதிக பற்றுதல் இருக்கு, பாசம் இருக்கு அப்படின்னு சோதிச்சு பார்த்தா நிச்சயமா நமக்கு குடும்பத்தார் மேலதான் பாசம் இருக்கும். அது தப்பு இல்லை, நிச்சயமா பாசம் இருக்கணும். ஆனா அதே நேரத்துல எவ்வளவு வேதம் சொல்கிறது, சகோதரனிலும் அதிக நொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு. அது சகோதரனிலும் அதிக சொந்தமாய், அதிக ஒட்டுதலாய், கூட பிறந்த அண்ணன் தம்பியை விட அதிக பற்றுதலாய் ஒட்டுதலாய் நேசிக்கிற நண்பனும் உண்டு. அதுதான் அந்த ஆவிக்குரிய சகோதர சகோதரிகள். பவுல் சொல்கிறான், ரோமர் பதினாறாம் அதிகாரத்துல ஒரு பெரிய பட்டியல் போடுறான். தன்னுடைய தனக்கு பிரியமானவர்களை பத்தி ஒரு பெரிய பட்டு பட்டியல் போடுறான். உறவினர்களும் அதுல வராங்க. பதினோராம் வசனத்துல பாத்தீங்கன்னா, என் இனத்தானாகிய ஏரோதியானை வாழ்த்துங்கள். தன்னுடைய சொந்தக்காரனை தன்னுடைய சொந்தக்காரனை சொந்தக்காரன் இல்லைன்னு மறுதளிக்கல, என் இனத்தானாகிய ஏரோதியான். ரோமர் பதினாறு பதினொன்னு. அதே நேரத்துல ஏழாம் வசனத்திலையும் சொல்றான், அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னோடு கூட காவலில் கட்டுண்டவர்களுமாய் இருக்கிற அன்டோனிக்கையும் யூனியாவையும் வாழ்த்துங்கள். என் இனத்தார் அன்டோனிக், யூனியா, அதே மாதிரி என் இனத்தானாகிய ஏரோதியான், மூணு பேரை குறிப்பிட்டு இவங்கெல்லாம் என் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்றான். அதே நேரத்துல கிறிஸ்துவுக்குள்ளும் அவங்க சொந்தக்காரங்க. தன்னுடைய உறவினர் அல்லாதவர்கள் பட்டியல் தான் பெருசா இருக்கு. அதுல அவன் சொல்றான், என்ன சொல்றான்? பதிமூணாம் வசனத்துல, கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூபையும் எனக்கும் தாயாகிய அவனுடைய தாயையும் வாழ்த்துங்கள். ரூபன் ஒருத்தன், அவங்க அம்மா எனக்கும் அம்மா, அவனுக்கு மட்டும் அம்மா இல்ல, எனக்கும் அம்மா. இப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய உறவு. இது ஏதோ அன்பினால் மட்டும் ஏற்பட்ட உறவு அல்ல, அக்கறையினால் உதவி செய்ததனால் மட்டும் ஏற்பட்ட, நன்றியால் மட்டும் ஏற்பட்ட உறவு அல்ல. இது கிறிஸ்துவுக்குள் ஏற்பட்ட உறவு, ஆவியில ஏற்பட்ட ஒரு உறவு. அந்த பட்டியலை தான், அவனுடைய உறவினர்கள் பட்டியல் தான் ரோமர் பதினாறுல இருப்பது. அவன் சொல்றான், எனக்கு ஆதரவாயிருந்த பெபேயாள் ஒன்னாம் ரெண்டாம் வசனத்துல. அப்புறம் எனக்காக உயிரையும் கொடுப்பதற்கு தயாராயிருந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா நாலாம் வசனத்துல. ஆறாம் வசனத்துல எனக்காக பிரயாசப்பட்ட மரியாள். அஞ்சாம் வசனத்துல என் பிரியமான எப்பேனேத். எட்டாம் வசனத்துல எனக்கு பிரியமான அம்பிலியா. ஒன்பதாம் வசனத்துல என் கூட வேலை செய்யற உர்பான், எனக்கு பிரியமான ஸ்தாக்கி. அது மாதிரி ஒரு பெரிய பட்டியல் போயிட்டே இருக்கு. அதனால நமக்கும் அப்படி ஒரு பட்டியல் இருக்கணும். ரோமர் பதினாறுல பவுல் சொன்ன மாதிரி நம்ம ஒரு பட்டியல் போட்டு பார்க்கணும். அதுல உறவினர்களும் இருக்கலாம், உறவினர் அல்லாதவர்களும் இருக்கலாம். ஆனா அவங்கெல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய உறவினர்கள். இந்த பட்டியல் இல்லைன்னா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் சரியா வளரலைன்னு அர்த்தம். அதனால நமக்கு சரீரப்பிரகாரமான தாய் உண்டு, சரீரப்பிரகாரமான சகோதர சகோதரிகள் உண்டு. அவர்கள் கர்த்தரால் தரப்பட்டவர்கள். அந்த உறவை நாம் பேண வேண்டும். அதே நேரத்துல கூடுதலாகவும் ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளை நமக்கு தாயாக, சகோதர சகோதரிகளாக கர்த்தர் தருகிறார். அவர்களையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், பராமரிக்க வேண்டும், அந்த உறவையும் பேணி காக்க வேண்டும். ஆமென்.